கண்ணெல்லாம் கண்மணி காரூன் நபிவும் மோகம் நினைவெல்லாம் இறையோனே இரசூலும் வதனம். உமை நான் பார்ப்பேனா பார்த்தாலும் மறப்பேனா வருவீரோ எஜமானரே, உம் வதனம் அருள்வீரோ எஜமானரே. கண்ணெல்லாம் கண்மணி
காருண் நபியும் மோகம் நினைவெல்லாம் நிறையோனே இரசூலும் வதனம். உமை நான் பார்ப்பேனா பார்த்தாலும் மறப்பேனா வருவீரோ எஜமானரே, உம் வதனம் அருள்வீரோ எஜமானரே.
மேகத்திடம் எங்கள் பெயர் சொல்லி அனுப்பி உங்கள் ரவுலா முன்னால் முறையிட சொன்னே.
மேகத்திடம் எங்கள் பெயர் சொல்லி அனுப்பி உங்கள் ரவுலா முன்னால் முறையிட சொன்னேன்.
மேகமும் வந்ததோ எங்கள் பெயர் சொன்னதோ,
மேகமும் வந்ததோ எங்கள் பெயர் சொன்னதோ, நான் இங்கு கதறுகிறேன் நபியே என் கண் முன்னே வருவீரோ. கண்ணெல்லாம் கண்மணி காருண் நபியும் மோகம் நினைவெல்லாம் இறையோனே இரசூலும் வதனம். உமை நான் பார்ப்பேனா பார்த்தாலும் மறப்பேன் வருவீரோ எஜமானரே, உம் வதனம் அருள்வீரோ எஜமானரே.
உம் திசையில் மறையும் சூரியனை அனுப்பி காதல் ஹபீபே உம் வருகை எதிர்பார்த்தே. உம் திசையில் மறையும் சூரியனை அனுப்பி காதல் ஹபீபே உம் வருகை எதிர்பார்த்தே. இரவெல்லாம் விழித்திருந்தேன் அதிகாலை எதிர்பார்த்தேன்.
இரவெல்லாம் விழித்திருந்தேன்
அதிகாலை எதிர்பார்த்தேன். சூரியனும் உதிக்கின்றதே ஏமாற்றம் பதில் சொல்லா மறைகின்றதே. கண்ணெல்லாம் கண்மணி
காரும் நபியும் மோகம் நினைவெல்லாம் இறையோனே இரசூலும் வதனம். உமை நான் பார்ப்பேனா பார்த்தாலும் மறப்பேனா வருவீரோ எஜமானரே, உம் வதனம் அருள்வீரோ எஜமானரே.
மானதனின் தவிர்ப்பீனை அறிந்தே பிணையாரின் கண்மணியே எந்தன் மன காதல் வழி தீர்ப்பீர்.
மானதனின் தவிர்ப்பீனை அறிந்தே பிணையாரீர் கண்மணியே எந்தன் மன காதல் வழி தீர்ப்பீர்.
காலமெல்லாம் காணாமல் உம்பதனம் சேராமல், காலமெல்லாம் காணாமல் உம்பதனம் சேராமல் இரவெல்லாம் பகலானதே.
நபியே உம் நினைவெல்லாம் உமை தேடுதே. கண்ணெல்லாம் கண்மணி
காரும் நபி உம்மோகம் நினைவெல்லாம் இறையோனே இரசூலும் வதனம் உமை நான் பார்ப்பேனா பார்த்தாலும் மறப்பேனா வருவீரோ எஜமானரே உம்மதனம் அருள்வீரோ எஜமானரே.
அலையாக நான் மாறி உமை தேடி வந்தே, கரையோரம் காணாமல் ஏமாற்றம் அடைந்தே. அலையாக நான் மாறி
உமை தேடி வந்தேன், கரையோரம் காணாமல் ஏமாற்றம் அடைந்தேன்.
ஓயாமல் உமை தேடி நாளெல்லாம் வருவேனே, ஓயாமல் உமை தேடி நாளெல்லாம் வருவேனே, என்றொரு நாள் காண்பேனோ உம்முகத்தை பாவி நான் காண்பேனோ. கண்ணெல்லாம்
கண்மணி காரும் நபி உம்மோகம் நினைவெல்லாம் இறையோனே இரசோலும் வதனம் உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ வருவீரோ எஜமானரே உம்மதனம் அருள்வீரோ எஜமானரே.
Meeran triple three சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.